நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் இறந்த பிறகு பிலால் பாங்கு சொல்வதையே நிறுத்திவிட்டார். நபி அவர்கள் மரணத்திற்கு பிறகு இரண்டு முறை மட்டுமே அதான் சொன்னார். நபி அவர்களின் நினைவு அதிகம் வருவதால் மதீனாவில் இனியும் தங்க முடியாது என்று டமாஸ்கஸ் நகருக்கு புறப்பட்டார். ஒரு இரவு அவர் தனது கனவில் தூதரை கண்டார். தூதர் அவரிடம், யா பிலால், நீங்கள் என்னை பார்க்க வேண்டிய நேரம் இதுவல்லவா என்று கேட்டார்கள். பிலால் அவசரமாக விழித்தெழுந்து உடனடியாக தனது ஒட்டகத்தில் பாலைவனத்திற்கு புறப்பட்டார். பல நாட்கள் பயணம் செய்த பிறகு அவர் இறுதியாக மதீனாவை அடைந்தார். யாரும் அவரை பார்ப்பதற்குள் அவர் நேராக நபியின் கல்லறைக்கு ஓடினார். அதை அடைந்ததும் கல்லறையில் சரிந்தார். அவர் கல்லறையில் தலையை வைத்து அழத் தொடங்கினார். நான் வந்துவிட்டேன், ஓ தூதரே, நான் வந்துவிட்டேன் என்று கூறினார். அந்த நேரத்தில் நபியின் பேரன்கள் ஹசன் மற்றும் ஹுசைன் வந்தனர். அவர்களை பார்த்ததும் பிலால் எழுந்து அவர்களை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு, ஓ நபியின் கண்களின் ஒளியே என்று கூறினார். ஹசன், பிலால், நான் உங்களிடம் ஒன்று கேட்க விரும்புகிறேன், ஆனால் நீங்கள் அதை எனக்காகச் செய்வீர்களா என்று கேட்டார். பிலால், என் அன்பான குழந்தையே, சொல்லுங்கள் என்று பதிலளித்தார். ஹசன், நீங்கள் ஒரு முறை நபிக்கு அவரது மசூதியில் செய்ததைப் போல அதான் செய்வதைக் கேட்க நாங்கள் ஆவலாக உள்ளோம். நாங்கள் அதை கேட்க விரும்புகிறோம். நீங்கள் அதைச் செய்வீர்களா? நான் அதை உனக்காகச் செய்வேன் என்று பதிலளித்தார். நண்பகலில் பிலால் நபி ஸல்லல்லாஹு அவர்களின் மசூதியில் தொழுகைக்காக அழைப்பை விடுக்கும் இடத்திற்குச் சென்றார். அவர் அல்லாஹூ அக்பர், அல்லாஹூ அக்பர் என்று கூறத் தொடங்கினார். இதனால் மதீனா முழுவதும் அதிர்ந்து போனது. பிலால் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹவை அடைந்ததும் முழு நகரமும் நடுங்கியது. அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூல் அல்லாஹ் என்று கூறி அனைவரும் தெருக்களில் குவிந்தனர். மக்கள் ஒருவருக்கொருவர் தூதர் உலகிற்கு திரும்பிவிட்டாரா என்று கேட்டுக்கொண்டனர். மக்கள் அழுது புலம்பிக் கொண்டிருந்தனர். அன்றைக்கு போல் எப்போதும் மதினா மக்கள் அழுததில்லை. அழைப்பை முடிக்க பிலால் தனது கண்ணீரை அடைக்காமல் இருக்க முயற்சித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அது சாத்தியமில்லை. அவரால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. பிலால் ரலி அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்தபோது அவரது மனைவி, வா ஹசனா, எவ்வளவு பெரிய துக்கம் என்று அழுதார். அதற்கு பிலால், வா தராபா, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி என்று பதிலளித்தார். நாளை நான் என் அன்புக்குரியவர்களை சந்திப்பேன். என்னுடைய ரசூலையும் அவருடைய தோழர்களையும் சந்திக்கப் போகிறேன் என்றார். இந்த செய்தி பிலால் ரலி அவர்களின் வரலாற்று தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது.